சகஸ்ரநாமத்தில் முந்நூற்றி அறுபத்தி எட்டாவது நாமாவளி ஹேதுஹு அப்படின்ற நாமாவளி. இந்த நாமாவளிக்கு ஆழ்வார் ஆச்சாரியர் பெரியோர் சொல்லியிருக்க விளக்கம் என்னன்னா, பக்தர்கள் கேட்பதை, பக்தர்கள் வேண்டுவதை கொடுப்பவர், அதை பயனாக பெற காரணமாய் இருப்பவர். பெருமாள்ட நாம் ஒரு காரணத்துக்காக ஏதாவது ஒன்றுத்த கேட்குறோம் அப்படின்னா அதை உடனே அனுக்கிரகம் பண்ணக்கூடியவர் பெருமாள். அதை நாம் வாங்கிட்டோம்னு வச்சுக்கோ, அந்த வேண்டுதலை நாம் என்ன கேட்குறோமோ பெருமாள்கிட்ட அது நமக்கு கிடைச்சுட்டுனா அதன் மூலமாக வரக்கூடிய பயன்கள் அனைத்தையும் பக்தனையே சேரும். அதனால தான் நம்ம பெருமாள்கிட்ட கேட்கச்சே தர்மமா நியாயமா இதை பண்ணினா நமக்கு நல்ல பலன் கிடைக்குமா அப்படின்னு நிர்ணயம் பண்ணி கேட்கணுமா. இன்னொருத்தன் கெட்டு போயிடணும்னு கேட்க.